ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன சமைக்க போகிறோன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க. நான் வெங்காயத்தாள் 2 கட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வச்சு என்ன சமைக்க போகிறோன்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம வெங்காயத்தாள் வச்சு ஒரு பொரியல் தாங்க பண்ண போகிறோம். வெங்காயத்தாள் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாம் இப்போ தனியாக ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் மட்டும் தனியாக வெட்டி எடுத்துக்கலாங்க. இது தனியாக இது தனியாக பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த வெங்காயத்தை எப்பவும் போல் நம்ம பொடுசாக பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேங்க. பாருங்கள், வெங்காயத்தாளில் வெட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எனக்கு 1/4 கப் அளவுக்கு வெங்காயமும் ஒரு கப் அளவுக்கு ஒரு கப்பு கொஞ்சம் கம்மியாக வெங்காயத்தாள் கிடச்சிருக்குதுங்க. இதை வச்சு நம்ம எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் சேர்த்திட்டு பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம கொஞ்சமாக பச்சைக்கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு வெங்காயத்தாளில் வந்து நிறைய அதிகமான எல்லா உடம்புல இருக்கிற நிறைய வியாதிகளுக்கு வந்து நிறைய ரொம்ப நல்லது பண்ணுங்க. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. இது கண் நோய் சம்மந்தமான நோய்களுக்கெல்லாம் இது வந்து நல்ல தீர்வாக இருக்குங்க. வெங்காயத்தாள் சாப்பிட்றது கண் பார்வைக்கு, கண் நோய்க்கு இதுக்கெல்லாம் நல்லதுங்க. அதிகமாக கந்தக சத்து இருக்குதுங்க. உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. அதனால் இனிமேல் இது கிடைச்சா நீங்கள் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. வைட்டமின் சி, கே, வைட்டமின் 12 இதெல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. நம்மளுக்கு மூளைக்கடுப்பு, வயிற்றுக்கடுப்பு இதெல்லாம் வந்து வராமல் தடுக்குங்க. வயிறு புண்ணு, வாய் புண்ணு, இன்னும் நிறைய பல பல சொல்லிகிட்டே போகலாங்க. நம்மளுக்கு வெங்காயம் கொஞ்சம் வறுபட்டுட்டுங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்திட்டு ஒரு 1/4 ஸ்பூனு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேங்க.
இப்போ நம்ம இந்த வெங்காயத்தாளையும் கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதைய கலந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூட பாருங்க, நம்மளுக்கு ஒரு நிமிஷம் வதக்கினா கொஞ்சமாக வத்தி வருங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் உப்பு போட்டுக்கணுங்க. உப்பு நிறைய போட்டால் ரொம்ப அதிகமாயிருங்க. அளவாக கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. திருப்பி பத்தலைனா அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாங்க. உப்பு பத்தலைனா போட்டுக்கலாங்க. ஆனால் நிறைய போட்டால் ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிருங்க. பாருங்கள், வதக்கி விட்டு நம்ம கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் சேர்த்தி விட்டு நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. தண்ணி ஊற்றுனா ரொம்ப சொத சொதன்னு ஆயிருங்க. அதனால் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இதில் இருக்கிற ஈரப்பதத்துலையே நம்மளுக்கு வந்து வெந்து வந்துருங்க. இப்போ நான் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேங்க. இந்த வெங்காயத்தாள்லேயே ஓரளவுக்கு காரம் இருக்குங்க நம்மளுக்கு. அதனால் பார்த்து அளவாக சேர்த்திக்கலாங்க. நல்லா காரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சுவைக்கேற்ப காரமாக வேணுமா காரம் இல்லாமல் வேணுமா அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க சேர்த்திக்கிறேன். நான் வந்து அப்படியே ஒரு 1/4 ஸ்பூன் தாங்க சேர்த்துனேன் உப்பு. திருப்பி ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நான் இப்போ சேர்த்திக்கிறேங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டு திருப்பி ஒரு நிமிஷம் வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க, எண்ணெய் பிரிஞ்சு. இப்போ நாம் இது கூட ஒரு ஸ்பூன் வந்து நிலக்கடலை பருப்பை 1 2மா அரைச்சி வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்திக்கலாங்க. நம்ம நிறைய சேர்த்த வேண்டாங்க, அளவாக சேர்த்திட்டாலே போதுங்க. தேங்காய் துருவல் வந்து தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு அரை மூடி துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. சேர்த்திக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
பாருங்கள், நம்மளுக்கு சுவையான வெங்காயத்தாள் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை சந்திக்கலாங்க.